வணக்கம். ஒரு 3 முத்திரையை செஞ்சால் நிறைய பிரச்சனைகளை நம்ம உடம்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சமாளிச்சிடலாம். மனசு ரீதியாகவும் சமாளிக்கலாம். என்னென்ன பிரச்சனைகள்? ஞாபக மறதி, ஒரு விஷயத்தில் கூர்ந்து கவனிக்க முடியல, எது எடுத்தாலும் கொஞ்ச நாழி பார்க்கறதுக்குள்ளே மைண்டு வேறு எங்கேயோ ஓடிடுது, டிஸ்ட்ராக்ஷனு, ஃபோக்கஸ் இல்லை, கான்சன்ட்ரேஷன் இல்லை. அது இல்லாமல் தளர்வாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுது. அப்புறம் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு விதமாக அயற்சியாக இருக்குது, கை கால் நடுக்கம் வருது. அதாவது இந்த மசில் இருக்குல்ல, தசைகளை கண்ட்ரோல் படுத்த முடியலை, ஆடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் சில ரொம்ப டிஃபிகல்ட்டான கண்டிஷன்ஸ் தானே. உடம்புல வலி, இருதய சம்பந்தமான வியாதிகள், அதுவும் இல்லாமல் இது முகத்தில் பிம்பிள் வருது, சின்ன பசங்களுக்கு இது ஒரு கஷ்டம், வயசான காலத்தில் சுருக்கம் ஓவராக வருது. வயது தானே வந்துட்டு போட்டோன்னு விடுறதில்லை நம்ம, இல்லை நம்மளுக்கு என்றைக்கும் இளமையாக இருக்கணும், ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் வேணும் நம்மளுக்கு. என்ன பண்ணலாம், என்ன முத்திரை பண்ணலாம் இதுக்கு? இதுவும் இல்லாமல் விந்துக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறவங்களுக்கும் இந்த முத்திரைகள் செஞ்சால் பலன் கிடைக்கும். இந்த 3 முத்திரை என்ன? டயர்டாக இருக்கா, எப்போ பார்த்தாலும் ஒரு பசி இல்லாமல் இருக்குதா, அஜீரண சக்தி இருக்கா, அதுக்கும் இதே 3 முத்திரைகளை பண்ணால் போதும். என்னென்ன முத்திரை? முதல் முத்திரை வந்து தெரிஞ்சது தான், எல்லாம் ஏற்கனவே சொன்னது, ஏன்னா இது ஒரு காம்பினேஷனாக சொல்கிறேன். முதல் முத்திரை வந்து சின் முத்திரை அல்லது ஞான முத்திரை. இதுதான் நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்குது. ரெண்டாவது முத்திரை வாயு முத்திரை. ஆட்காட்டி விரலை மடித்து அது மேலே கட்டை விரலை வச்சு வைக்கிற முத்திரை வாயு முத்திரை. வாயு முத்திரை வலி எல்லாத்தையும் நீக்கிடும். உடம்புல எங்கே வலி இருந்தாலும் வாயு முத்திரை பண்ணால் குறையும். அஜீரணம் அதுக்கான செய்யறது. அடுத்தது இது அப்பான முத்திரை. வாயும் அப்பானத்தையும் சேர்த்தோம்னா அப்பான வாயு முத்திரை. ரொம்ப முக்கியமான முத்திரை இது. இது இருதயம், இரத்த நாளங்கள், பிபி, குறைவான பிபியோ அதிகமான பிபியோ இது எல்லாத்துக்குமே உதவுது. இந்த 3 முத்திரையை செஞ்சால் போதும். சின்முத்திரை, இதை வந்து தொடமையில் வச்சுக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும், எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். வாயு முத்திரை, அபான வாயு முத்திரை செய்து பலனடையுங்கள்.